அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் முருகனுடைய 108 போற்றிகளை பத்தி தான் பார்க்க போறோம். தினமும் இந்த மந்திரங்களை நாம் சொல்லி வரும்போது, இந்த போற்றிகளை சொல்லி வரும்போது முருகனுடைய அருள் நமக்கு நிச்சயமாக பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆறுமுக பெருமான் அவதரித்த தினத்தில், அதாவது விசாகம் என்பது விசேஷ தினமாக கொண்டாடப்படும். இந்த விசாக நட்சத்திர நாட்களில் நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த 108 போற்றியை இப்போது நான் சொல்கிறேன். ஓம் அப்பா போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அருவே போற்றி, ஓம் உருவே போற்றி, ஓம் அபயா போற்றி, ஓம் அதிகா போற்றி, ஓம் அறுபடையோய் போற்றி, ஓம் ஆறுமுகத்தரசே போற்றி, ஓம் ஆதி போற்றி, ஓம் அனாதி போற்றி, ஓம் இச்சை போற்றி, ஓம் கிரியை போற்றி, ஓம் இறைவா போற்றி, ஓம் இளையோய் போற்றி, ஓம் ஈசா போற்றி, ஓம் நேசா போற்றி, ஓம் உத்தமா போற்றி, ஓம் உயிரே போற்றி, ஓம் உணர்வே போற்றி, ஓம் உமைபாலா போற்றி, ஓம் எளியோய் போற்றி, ஓம் என்குணா போற்றி, ஓம் ஏகா போற்றி, ஓம் அநேகா போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் சுடரொளியே போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கருணாமூர்த்தியே போற்றி, ஓம் காவலா போற்றி, ஓம் கார்த்திகேயா போற்றி, ஓம் குகனை போற்றி, ஓம் குமரா போற்றி, ஓம் குரவா போற்றி, ஓம் குன்றுதோர் நின்றாய் போற்றி, ஓம் சரவணா போற்றி, ஓம் சண்முகா போற்றி, ஓம் சத்யசீலா போற்றி, ஓம் சிட்டோனே போற்றி, ஓம் சிவக்குமாரா போற்றி, ஓம் சிவக்கொழுந்தே போற்றி, ஓம் சித்தி போற்றி, ஓம் முத்தி போற்றி, ஓம் தலைவா போற்றி, ஓம் தவ புதல்வா போற்றி, ஓம் தணிகை முருகா போற்றி, ஓம் சூரா போற்றி, ஓம் வீரா போற்றி, ஓம் சுப்பிரமணியா போற்றி, ஓம் செந்தமிழா போற்றி, ஓம் செங்கல்வராயா போற்றி, ஓம் சேவலா போற்றி, ஓம் சேனாதிபதியே போற்றி, ஓம் ஞானபண்டிதா போற்றி, ஓம் தூயோய் போற்றி, ஓம் துறையே போற்றி, ஓம் நடுவா போற்றி, ஓம் நல்லோய் போற்றி, ஓம் நாதா போற்றி, ஓம் போதா போற்றி, ஓம் நாவலா போற்றி, ஓம் பாவலா போற்றி, ஓம் நித்தியா போற்றி, ஓம் நிமலா போற்றி, ஓம் பொன்னே போற்றி, ஓம் பொருளே போற்றி, ஓம் புலவா போற்றி, ஓம் பூரணா போற்றி, ஓம் மன்னா போற்றி, ஓம் மயிலோய் போற்றி, ஓம் மறையே போற்றி, ஓம் மணக்கோலா போற்றி, ஓம் மாசிலாய் போற்றி, ஓம் மால்மருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முதல்வா போற்றி, ஓம் முத்தையா போற்றி, ஓம் மூவர்க்கும் மேலோய் போற்றி, ஓம் வரதா போற்றி, ஓம் விரதா போற்றி, ஓம் விவேகா போற்றி, ஓம் விசாகா போற்றி, ஓம் விசாகா போற்றி, ஓம் விதியே போற்றி, ஓம் கதியே போற்றி, ஓம் விண்ணோர் தொழும் விமலா போற்றி, ஓம் குஞ்சரி மணாலா போற்றி, ஓம் பரங்குன்றின் பரமா போற்றி, ஓம் சூரனை மாய்த்தோய் போற்றி, ஓம் செந்தில் செவ்வேலா போற்றி. ஓம் ஆண்டியாய் நின்றாய் போற்றி. ஓம் ஆவினன் குடியோய் போற்றி. ஓம் ஏரக பெருமான் போற்றி. ஓம் எம்பிரான் குருவே போற்றி. ஓம் வள்ளி மணாலா போற்றி. ஓம் வளர்த்தனி செய்கா போற்றி. ஓம் வளர்த்தனி கேசா போற்றி. ஓம் சோலையில் செல்வா போற்றி. ஓம் சுகமெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் ஒழுக்கம் அருள்வாய் போற்றி. ஓம் உடல் நலம் தருவாய் போற்றி. ஓம் செருக்கினை அறுப்பாய் போற்றி. ஓம் சினம் காவும் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் மவாவினை அழிப்பாய் போற்றி. ஓம் அறம்பொருள் தருவாய் போற்றி. ஓம் அனைத்தும் நீயே போற்றி. ஓம் அருள்வாய் வள்ளி மணாலா போற்றி. ஓம் தேவசேனா சண்முகா போற்றி போற்றியே. என்ன சொந்தங்களே, முருகனுடைய அந்த 108 போற்றிகளை கேட்டீங்கன்னு நினைக்கிறேன். இன்னுமே 108 போற்றிகள் அவரை பத்தி இன்னும் நிறைய பேர்களில் இருக்கு, அந்த நாமங்கள் இருக்கு. அதை எல்லாத்தையுமே நாம தெரிஞ்சுக்க போறோம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல. உங்களுக்கு முருகர் ரொம்பவே பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, மேலும் கமெண்ட் பண்ணுங்க ஓம் சரவணபவ அப்படின்னு. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.